வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ம். அதிகாரம் அறுபத்தெட்டு, வினை செயல் வகை. இத வந்து இப்ப இருக்கிற மாதிரி சொல்லணும்னா Plan பண்ணி பண்ணு அப்படிங்கிற மாதிரி. ஒரு வேலையை எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குங்கிறத பத்தி இது பேசுது இல்லையா? இந்த பழைய ஞானம் இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்துக்கு, குறிப்பா இந்த பிளானிங்கோட முக்கியத்துவத்துக்கு எப்படி பொருந்ததுன்னு கொஞ்சம் யோசிப்போமா?
ஆமா, சரியா சொன்னீங்க. வினை, செயல், வகை. இந்த சொற்களை பிரிச்சு பார்த்தாலே ஒரு ஐடியா கிடைக்கும். வினைனா செயல், செயல் வகைனா அந்த செயலை செய்யறதுக்கான வகைகள், அதாவது முறைகள்.
ஓஹோ, அப்போ ஒரு வேலையை செய்ய பல வழி இருக்கலாம், ஆனா சரியான வழியை தேர்ந்தெடுக்கிறதா முக்கியம்னு சொல்றீங்க.
கரெக்ட். இங்க வகைங்கிறது சும்மா ஒரு வழி இல்ல. அது வந்து ஒரு நல்லா யோசிச்ச திட்டமிட்ட அணுகுமுறை. அதனாலதான் இப்ப நாம Plan பண்ணி பண்ணுன்னு அழுத்தம் கொடுக்கறோம். ஒரு வேலைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் Plan பண்ணணும், Plan பண்ணாம இறங்கினா என்னென்ன சிக்கல் வரும்னு இது மறைமுகமா சொல்லுது. ம், ஒரு தெளிவான பார்வை வேணும், ஒரு அப்ரோச் வேணுங்கிறது தான் அதோட கருத்து.
நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ வேலைகள் செய்றோம், சின்னது பெருசுன்னு. ஒரு தெளிவான Plan இருந்தா அந்த வேலையை நாம பார்க்கற விதமே வேற மாதிரி இருக்குமில்ல. இந்த Plan பண்ணி பண்ணுங்கிற ஐடியா உங்க வேலைகள்ல எப்படி தெரியுது?
நிச்சயமா. இது வந்து பெரிய பெரிய கம்பெனி ஸ்ட்ராட்டஜிக்கு மட்டும் இல்ல, நம்ம டெய்லி லைஃப்ல செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் இது தேவை. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதை எப்படி செய்ய போறோம்னு யோசிக்கிறது தான் இங்க முக்கியம். ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு மாதிரி செயல் வகை, அதாவது Plan தேவைப்படும்னு கூட இது காட்டுது.
ஆமா ஆமா.
சும்மா வேலையில குதிக்காம கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும்னு இது சொல்லுது.
ஓ, அப்படியா? இதுக்கு ஏதாவது குறிப்பான வழிமுறை இருக்கா, எப்படி சிந்திச்சு செயல்படுறதுன்னு?
இருக்கு. அதுக்கு தான் அந்த அஞ்சு முக்கியமான விஷயங்களை கவனிக்க சொல்றாங்க. அதாவது பொருள், கருவி, காலம், வினை, இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல்னு சொல்ற மாதிரி.
அட, இது என்னன்னு அஞ்சு? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் அதாவது பொருள் வளம், நம்மகிட்ட இருக்கிற ரிசோர்சஸ், அப்புறம் தகுந்த கருவிகள், டூல்ஸ், சரியான நேரம், டைமிங், செயலோட தன்மை, அது என்ன மாதிரியான வேலைன்னு, கடைசியா அதுக்கு பொருத்தமான இடம், பிளேஸ். இந்த அஞ்சையும் குழப்பம் இல்லாம தெளிவா யோசிச்சுட்டு செய்யணுங்கிறது தான் விஷயம்.
ஆஹா, இது எவ்ளோ பிராக்டிக்கலா இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே இன்னைக்கு நாம பேசுற ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி எவ்ளோ தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அப்போ அந்த வகைங்கிறது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குமா? இந்த அஞ்சையும் பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம செய்முறையை மாத்திக்கணும்னு சொல்றாங்களா?
அதேதான். அதுதான் அதுல உள்ள ஒரு முக்கியமான நுட்பம். வகையினாலே பலவிதமான வழிகள்னு அர்த்தம். ஒரே மாதிரி அப்ரோச் எல்லாத்துக்கும் செட் ஆகாது. அந்தந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம கிட்ட என்ன இருக்கு, எவ்ளோ டைம் இருக்கு, எங்க செய்ய போறோம்னு எல்லாம் யோசிச்சு பெஸ்ட் பிளானை தேர்ந்தெடுக்கணும்.
சரி சரி.
வேகமா செய்யறதை விட இங்க வந்து நல்லா யோசிச்சு ஆராய்ஞ்சு எடுக்கிற முடிவு தான் முக்கியம். கண்மூடித்தனமா போகாம ஒரு முழுமையான புரிதலோட செய்யணுங்கிறத இது வலியுறுத்துது.
புரியுது. அப்போ இது வெறும் வேலையை முடிக்கிறத பத்தி மட்டும் இல்ல, அதை எப்படி திறமையா சரியா Plan பண்ணி பண்றதுங்கிறதுக்கான ஒரு கைடு மாதிரி.
ஆமா.
நம்மள வந்து சிந்திச்சு செயல்பட தூண்டுது. சுருக்கமா சொன்னா, யோசிச்சு Plan பண்ணி பண்ணு. இதான் அதோட சாரம்.
சரிதான். இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க ஒரு புது வேலையோ இல்ல ஒரு ப்ராஜெக்டையோ ஆரம்பிக்கிறப்போ வெறும் என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசிக்கிறீங்களா? இல்ல இப்ப நம்ம பேசின மாதிரி அத முடிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள், செயல் வழிகள் இருக்கு, அதுல எது இந்த சூழ்நிலைக்கு பெஸ்ட், எது நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னு ஆழமா யோசிச்சு முடிவு பண்றீங்களா?
ம்.
இது யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? இது உங்க அணுகுமுறைய, உங்க முடிவுகளை கூட மாத்தலாம்.